ஏன் இப்போது இந்த கருத்தரங்கம் ஏற்பாடு செய்ய வேண்டிய அவசியம் வந்துவிட்டது என்றொரு கேள்வி ஏற்படுகின்றது. இந்த கருத்தரங்கம் நாங்கள் வாய்ஸ் ஆஃப் டிஎன் அமைப்பு தொடங்கப்பட்ட பொழுது 2023ஆம் ஆண்டு என்று ஏற்கனவே நான் உங்களுக்கு சொன்னேன். சிலவற்றை நினைவுபடுத்தினால், அப்பொழுது நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்பாக நாடாளுமன்ற பொது தேர்தலின் பொழுது நாம் எவ்வாறான அரசியல் சூழலில் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம், அதை எவ்வாறு எதிர்கொள்வது என்பது பற்றி எடுத்துரைப்பதற்காக கருத்தரங்களை தொடர்ச்சியாக நடத்தினோம். இந்த நாடு ஒரு பார்ப்பன இந்து பாசிச ஆட்சியின் கீழ், ஒரு சிறு கும்பலின் ஆட்சியின் கீழ் தொடர்ச்சியாக இந்த நாட்டின் அரசு நிறுவனங்கள், அரசியல் நிறுவனங்கள் தொடர்ச்சியாக சீர்குலைக்கப்பட்டு ஒரு சிறு கும்பலின் ஆட்சி நடைபெற்று வருகின்றது. அதை எதிர்கொள்வதற்காக நம்மிடையே இருக்கின்ற கருத்து வேறுபாடுகளை, அரசியல் கருத்து வேறுபாடுகளை கடந்து அனைவரும் ஒன்றிணைந்து மக்களை ஒன்றாக ஓர் அணியில் திரட்டி போராட வேண்டியது அவசியம் என்று எடுத்து கூறினோம். அப்பொழுது நாட்டில் இருந்த அரசியல் கட்சிகளும் கூட பாஜக ஆட்சியை தூக்கி எறிய வேண்டியதின் அவசியத்தை ஏறக்குறைய அவர்கள் நாட்டு மக்களில் எல்லோரிடமும் எடுத்து கூறினார்கள். ஆயினும் கூட நாடாளுமன்ற தேர்தல் முடிவுகள் நாம் எதிர்பார்த்ததைப் போல அமையவில்லை. அது பற்றிய நாங்கள் நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்பாக நடத்திய கருத்தரங்கத்தில் மிக முக்கியமானது வடக்கும் தெற்கும் ஒன்றிணைந்து 2024 பொதுத் தேர்தலை எதிர்கொள்வோம் என்கிற ஒரு கருத்தரங்கத்தை நடத்தியிருந்தோம். அதில் பீகாரிலிருந்து ஆர்டிக்கல் என்கிற அந்த யூடியூப் சேனலை சேர்ந்த நவீன்குமார் அவர்கள் கலந்து கொண்டிருந்தார். அவர் இந்தியிலே கூட இங்கு உரையாற்றினார். ஒரு எழுச்சி மிக்க உரையை ஆற்றினார். அந்த பழைய உரையை நீங்கள் யூடியூப்களில் பார்க்க முடியும். அதன் பிறகு ஏப்ரல் மாதம் தீஸ்தா செதாவல் அவங்க வந்து குஜராத் மாநிலத்தை, மகாராஷ்டிராவை சேர்ந்த குஜராத் மாநிலத்தை சேர்ந்த மனித உரிமை செயல்பாட்டாளர் தீஸ்தா செதல்வத் அவர்கள் இங்கே வந்து மோடி எண்ட் ஆஃப் ஷோ என்கிற ஒரு கருத்தரங்கத்தில் அவர்கள் உரையாற்றினார்கள். அதன் பிறகு மே மாதம் எஸ்.என். சாகு அவர்களும் பாலச்சந்திரன் IAS அவர்களும் கலந்து கொண்ட ஒரு கருத்தரங்கம் இதே அரங்கத்தில் நாங்கள் நடத்தினோம். எஸ்.என். சாகு அவர்களும் பாலச்சந்திரன் அவர்களும் அந்த இங்கே அந்த உரை நிகழ்த்தப்பட்டிருந்த சமயத்தில்தான் இந்தியாவில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான இந்த IAS, IPS இந்த ஆட்சி பணிகளில் இருக்கக்கூடியவர்கள் அனைவரும் சேர்ந்து ஒரு கடிதத்தை எழுதியிருந்தார்கள்.
தேர்தல் ஆணையம் நியாயமாக தேர்தலை நடத்த வேண்டும், நியாயமான தேர்தல் முடிவுகள் வெளிவர ஒத்துழைப்பு நல்க வேண்டும் என்பதற்காக அவர்கள் வலியுறுத்தி ஒரு கூட்டறிக்கையை, கூட்டு கடிதத்தை எழுதியிருந்தார்கள். தேர்தல் முடிவுகள் வெளிவந்த பிறகு is the mandate stolen, மக்கள் தீர்ப்பு களவாடப்பட்டதா என்கிற தலைப்பில் ஆகஸ்ட் மாதம் 8ஆம் தேதி இதே அரங்கத்தில் ஒரு கருத்தரங்கத்தை நடத்தியிருந்தோம். அதில் பரகல பிரபாகர் அவர்கள் இங்கே உரையாற்றியிருந்தார். 2024ஆம் ஆண்டு நாடாளுமன்ற பொது தேர்தல் முடிவுகள் எவ்வாறு ஒரு அசாத்தியமான திருடப்பட்ட முடிவாக இருக்கின்றது என்பதை விலாவாரியாக அவர் இங்கே எடுத்துரைத்தார். அவர் இங்கே இந்த அரங்கத்தில் பேசிய பேச்சு நாடு முழுக்க அது எதிரொலித்தது. முக்கியமானவர்களால் அது கவனிக்கப்பட்டது. அவர் அந்த இரண்டாவது கட்ட தேர்தல், நாடாளுமன்றத்தின் இரண்டாவது கட்ட தேர்தல் நடந்த தொகுதிகளின் முடிவுகள் எவ்வாறு சிறு அளவிலான வேறுபாடுகள் இருக்கின்றன, குறிப்பிட்ட நேரத்தில் அதிகமான வாக்குப்பதிவுகள் நடைபெற்றிருக்கின்றன, அந்த தொகுதிகளில் எல்லாம் பாஜக வெற்றி பெற்றிருக்கின்றது என்பதை எடுத்து கூறினார். இது சாத்தியமானதா என்பதை கேள்வி எழுப்பினார். ஜனநாயகத்தை நீங்கள் நம்புவதால் நானும் நம்புகிறேன் என்று அவர் அந்த உரையை முடித்திருந்தார். அந்த உரை மிக சிறப்பான ஒன்று. இது மட்டுமல்ல, பல மிக முக்கியமான சமூக ஆளுமைகளை அழைத்து வந்து சமகால தமிழ்நாட்டு பிரச்சனைகள் பற்றி தொடர்ச்சியாக உரையாடி வருகின்றோம். நீட் என்னும் முறைகேடு, நீட் தேர்வு குறித்த பிரச்சனைகள் இந்த 2024 ஜூன் மாதம் வந்த பொழுது AK Rajan, Kapil Khan, Naveenkumar, Amalorpavan ஆகியோர் கலந்து கொண்ட மிக முக்கியமான கருத்தரங்கமும் இதே அரங்கத்தில் நடந்தது. இன்னும் சொல்லப்போனால் கடந்த பிப்ரவரி மாதம் 2ஆம் தேதி, இந்த ஆண்டு பிப்ரவரி மாதம் 2ஆம் தேதி வக்ஃபு ஒழிப்பு சட்டம் குறித்து இதே அரங்கத்தில் தோழர்கள் பேசினார்கள். நாடாளுமன்ற உறுப்பினர், வக்ஃபு மசோதா அந்த சட்ட திருத்தம் குறித்த நாடாளுமன்ற குழு உறுப்பினராக இருந்த திராவிட முன்னேற்றக் கழகத்தின் ஆ. ராசா அவர்கள் இங்கே அது பற்றி விரிவாக எடுத்து கூறினார்கள். இது போன்ற நிகழ்வுகளை நடத்துவதற்கும் குறிப்பாக இப்பொழுது நடத்திருக்கின்ற இந்த கருத்தரங்கத்திற்கும் ஒரு தொடர்ச்சி இருக்கின்றது என்று நான் கருதுகின்றேன். இன்று உங்கள் எல்லோருக்கும் நினைவு இருக்கும் என்று நினைக்கின்றேன். ஸ்டான்சாமி அவர்களினுடைய நினைவு நாள். அவர் மறைந்து 4 ஆண்டுகள் ஆகின்றன. 2021ஆம் ஆண்டு அவர் சிறையில் உறிஞ்சி குடிப்பதற்கான ஒரு ஸ்ட்ரா கொடுக்கப்படாமல் அவருடைய மரணம் நடந்தது. அது ஒரு நிறுவன படுகொலை, இன்ஸ்டிடியூஷனல் மர்டர். இது போன்ற எண்ணற்ற சிறை கைதிகள், பாரதிய ஜனதாவை எதிர்க்கின்றவர்கள், வலதுசாரி இந்துத்துவ பாசிசத்தை எதிர்ப்பவர்கள் சிறையில் அடைக்கப்பட்டிருக்கின்றார்கள். எண்ணற்ற செயல்பாட்டாளர்கள் இன்னும் சிறையில் அடைக்கப்பட்டிருக்கின்றார்கள். பஹல்காம் தாக்குதல்கள் பற்றி வீராவேசமாக பேசுகிறார்கள். நாட்டினுடைய ஒரு பகுதியில் சத்தீஸ்கர் ஜார்க்கண்ட் மாநிலத்தில் அங்கிருக்கின்ற பழங்குடி மக்களின் மீது, பழங்குடி செயல்பாட்டாளர்களின் மீது தொடர்ச்சியாக கடுமையான தாக்குதல்களை ஒரு 2 மாதங்களில் 450 பேர் 500 பேருக்கு மேலானவர்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். பேலா பேட்டியா என்கிற மனித உரிமை செயல்பாட்டாளர், அவர்களில் மாவோயிஸ்டுகள் என்று சொல்லப்படுபவர்கள் சொற்ப தொகையினர், பெரும்பாலானவர்கள் பழங்குடி மக்கள், அவர்கள் கொல்லப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். தன் சொந்த குடிமக்களின் மீது இந்த அரசாங்கம் கடுமையான ஒடுக்குமுறையை கட்டவிழ்த்து விட்டிருக்கின்றது என்று சொல்கிறார்கள். இன்னும் சொல்லப்போனால் பீமா குரோன் வழக்கில் கைதானவர்கள் பல பேர் இன்னும் விடுதலையே ஆகவில்லை. சில பேர் விடுதலையாகி இருக்கின்றார்கள், பல பேர் விடுதலையே ஆகவில்லை. ஆனந்த் டெல்டும்டே அவர்களை ஒரு நக்சலைட், நீங்கள் எவ்வாறு வரவேற்கிறீர்கள் என்று அண்ணாமலை அவர்கள் திருமாவளவன் அவர்களை பார்த்து கேட்கின்றார். அதே போலதான் ஸ்டேன்சாமி அவர்களுக்கு இங்கே ஒரு நினைவு மண்டபம் கட்டுவதற்காக அந்த அவங்க அமைப்பை சேர்ந்தவர்கள் முயற்சி செய்த பொழுது, ஒரு நக்சலைட்டுகளுக்கு நீங்கள் நினைவு மண்டபம் கட்டுகிறார்கள், இதை தடுத்து நிறுத்த வேண்டும், நக்சலைட்டுகளும் வெளிநாட்டு பாதிரிகளும் வெளிநாட்டு கிறிஸ்தவ கைக்கூலிகளும் சேர்ந்து சதி செய்கிறார்கள் இந்த நாட்டிற்கு எதிராக என்றெல்லாம் பேசிக்கொண்டிருக்கிறார்கள். நாம் இந்த இந்துத்துவ பாசிசத்துக்கு எதிரான போராட்டத்தில் நம்முடைய போராட்டம் இன்னும் முடிவு பெறவில்லை. அந்த தேர்தல் முடிந்த பிறகு 2024ஆம் ஆண்டு தேர்தல் நடந்து முடிந்த பிறகு நடைபெற்ற கருத்தரங்குகள் அனைத்து கருத்தரங்குகளிலுமே இதை எடுத்து கூறினார்கள். கலந்து கொண்டவர்கள், கருத்தரங்க உரையாளர்கள் எடுத்து கூறினார்கள். 2026ஆம் ஆண்டு தேர்தல் 2024ஆம் ஆண்டு பொது தேர்தலை விட மிகவும் சவாலான ஒரு தேர்தல். குறிப்பாக உங்களுக்கு நினைவிருக்கும் என்று நினைக்கின்றேன், மோடி அவர்கள் ஆட்சிக்கு வந்தது முதற்கொண்டு 2014ஆம் ஆண்டு முதற்கொண்டு தமிழ்நாட்டில் எந்த தேர்தலிலுமே பாஜக வெற்றி பெறவில்லை. குறிப்பாக நடந்து முடிந்த 3 நாடாளுமன்ற பொது தேர்தல்களிலுமே அவர்கள் வெற்றி பெறவில்லை.
கடந்த அவர்கள் ஜெயலலிதா அம்மையார் மறைவுக்கு பிறகு அதிமுகவை அவர்கள் ஒரு கைப்பாவையாக, முகமூடியாக, கருவியாக பயன்படுத்தினார்கள். அந்த ஆண்டுகளை நாம் மறந்துவிட்டோம். 2014ஆம் ஆண்டு தொடங்கி 2021ஆம் ஆண்டு வரை நடந்தவற்றை ஏறக்குறைய இன்று மக்கள் மறந்துவிட்டார்கள். அப்பொழுது அந்த ஆட்சி காலத்தில் நடந்த பல விஷயங்களை மறந்துவிட்டார்கள். குறிப்பாக சிறுபான்மை மத மக்களின் மீதான தாக்குதல்கள். பல பேர் பல சின்ன சின்ன கிறிஸ்துவ வழிபாட்டு கூடங்களை எல்லாம் சென்று தாக்கினார்கள். அந்த ஆட்சியால் அதை தடுத்து நிறுத்த முடியவில்லை. இப்பொழுது ஒரு மத அணி திரட்டலில் மிக பெரிய ஒரு முக்கியமான நடவடிக்கையாக அவர்கள் செய்திருப்பது Madurai Murugan maanadu. அவர்கள் திட்டமிட்டு அதை செய்கின்றார்கள். அதன் மூலமாக அவர்கள் என்ன சாதிக்க நினைக்கின்றார்கள்? நாம் வழக்கமாக தமிழ்நாட்டு மண் மதவாத அரசியலுக்கு எதிரானது என்று சொல்லிக் கொண்டிருக்கிறோம். ஆனால் மதவாத அரசியலை எதிர்த்து பேசுகின்றவர்கள்தான் இன்று எச்சரிக்கை உணர்வுடன் பேச வேண்டியதாக இருக்கிறது. மற்றவர்களுக்கு எந்த எச்சரிக்கை உணர்வும் இல்லை. அவர்கள் மனம் போன போக்கில் பேசிக்கொண்டிருக்கிறார்கள். இந்த திராவிட இயக்கத்தவர்கள் ஒரு அரை நூற்றாண்டுக்கு முன்பு பேசியது போல இன்று பேச முடியவில்லை. பெரியார் அவர்கள் பேசிய பல பேச்சுக்களை இன்று மேடையில் சொல்ல முடியாது என்று நினைக்கின்றேன். குறிப்பாக முருகன் அவர்களுடைய கார்த்திகேயனுடைய பிறப்பு பற்றி பெரியார் அவர்கள் பேசிய பேச்சுக்களை இன்று எடுத்து கூறினால் கூட தண்டனைக்குரியதாக அல்லது இந்து மக்களின் மனம் புண்படுத்தப்பட்டு விட்டது என்று சொல்லப்படுமோ என்று அஞ்ச வேண்டிய நிலையில் இருக்கின்றோம். நிலைமை மாறி இருக்கின்றது. நாம் நினைப்பது போல இல்லை. அரசியலில் எவ்வளவோ தூரம் முன்னேறி வந்திருக்கிறோம். மக்கள் விழிப்புணர்வு பெற்றிருக்கிறார்கள். அதே நேரத்தில் திராவிட இயக்கத்தின், பொதுவுடைமை இயக்கத்தின் அல்லது தலித் இயக்கத்தின் முந்தைய போர்க்குணம் என்பது அவ்வளவாக முன்பு இருந்தது போல இல்லை. அது மட்டுமல்லாமல் வலதுசாரிகளை எதிர்கொள்வது பற்றி நம்மிடையே நிறைய கருத்து வேறுபாடுகள் இருக்கின்றன. குறிப்பாக வலதுசாரிகள் அவர்கள்தான் மோசம், நீங்கள் மட்டும் மோசம் இல்லையா, இந்த பிரச்சனை இருக்கிறது, அந்த பிரச்சனை இருக்கிறது, நீங்கள் தான் இந்த மாநாட்டிற்கு அனுமதி கொடுத்தீர்கள், அல்லது நீங்கள் இதை மறைமுகமாக ஊக்குவிக்கிறீர்கள், ஒரு ஆளும் அரசாங்கமாக இருக்கிற ஒரு கட்சியை நோக்கி இது போன்ற குற்றச்சாட்டுக்களை எல்லாம் தொடர்ச்சியாக முன்வைக்கிறார்கள், அல்லது இத்தகைய பேச்சுக்கள், இத்தகைய உரையாடல்களில் ஒரு நியாயம் இருப்பதாக பல தோழர்களும் கருதுகின்றார்கள். அவை பற்றி நாம் மனம் திறந்து வெளிப்படையாக உரையாட வேண்டும். நமது ஊடகங்கள், இப்போது இருக்கிற அந்த ஊடக சூழல் என்பது, போஸ்ட் ட்ரூத் வேர்ல்டு என்பது நிறைய தகவல்களை கொண்டு வந்து கொட்டுகிறது. எக்கச்சக்கமான தகவல்கள் கொண்டு வந்து கொட்டப்படுகின்ற அந்த தகவல்கள் உண்மையா பொய்யா, இவற்றை நம்பலாமா நம்பக்கூடாதா என்பதை கடந்து ஒரு வேகத்தில் அவை பற்றி சிந்தித்து பார்க்கின்றோம், ஒரு வேகத்தில் அவை பற்றி முடிவெடுக்கின்றோம், அல்லது நம்முடைய அரசியல் சார்பு நிலையிலிருந்து அவற்றை சிந்தித்து பார்க்கின்றோம். இவற்றையெல்லாம் கடந்து கடந்த காலத்தை சீர்தூக்கி பார்த்து எதிர்காலத்தின் நலன்களை கணக்கில் கொண்டு நாம் இந்த வேலையில் என்ன செய்ய வேண்டும் என்பதை தீர்க்கத்தோடு, அது நமக்கு ஓப்பில்லை என்றால் கூட நம்முடைய புரட்சிகர தன்மைக்கு, நம்முடைய புரட்சிகர குணங்களுக்கு அவை இடம் கொடுக்காதோ, நம்முடைய நேர்மையை அவை கேள்வி கேட்குமோ என்கிற அச்சம் எழுந்தால் கூட எது சரியோ, எது தேவையோ, எது மக்களின் நலன்களை உறுதியாக முன்னெடுத்து செல்லுமோ அத்தகைய முடிவுகளை எடுப்பதற்கும் அத்தகைய அரசியல் முடிவுகளை எடுத்துக்கொண்டு செயல்படுவதற்கும் தயங்கக்கூடாது. மற்றவர்கள் என்ன சொல்வார்களோ என்று அஞ்சக்கூடாது.